கரூர் நெரிசல் வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கரூர் நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கரூர் நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான விசாரணை கண்காணிக்க உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. கரூர் நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமாரன். ராஜகுமாரன், நீங்க தொடரலாம்.
கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை தமிழ்நாடு காவல்துறையினுடைய சிறப்பு விசாரணை குழு விசாரணை கூடாது என்று குறிப்பிட்டோம். சிபிஐ மூலமாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக வெற்றி கழகம் உட்பட ஐந்து பேர் தாக்கல் செய்திருந்த மனு மீதான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி கரூரிலே கூட்ட நெரிசலால் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்கு பின்னணியிலே அரசியல் காரணங்கள் இருக்கின்றன. எனவே அது தொடர்பான வழக்கு விசாரணையை தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க கூடாது என்று குறிப்பிட்டு தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுக்களை விசாரித்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய இரு நீதிபதிகள் அமர்வு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான உயிரிழப்பு வழக்கை சிபிஐ விசாரிப்பதற்கு அனுமதி வழங்கக்கூடிய வகையிலே அந்த விசாரணையை மேற்கொண்டிருந்தார்கள். அதன்படி உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலே மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விசாரணை குழுவின் மூலமாகத்தான் விசாரணை நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. சிபிஐ விசாரணையை மேற்பார்வையிடக்கூடிய வகையிலே உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். வழக்கினுடைய விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டிருப்பது மிகுந்த முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக பார்க்கப்படுகின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.